நீங்கள் போய் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி அந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். அந்த எக்ஸாம் பேட்டர்னுக்கு நான் என்ன மொமெண்ட்டை நம்ம பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். நிச்சயமாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அது ஒரு நாள் வரும். அதே மாதிரி படிக்கிறதுங்கிறது வந்து நம்ம ஒரு பெரும்பாலும் முடிச்சிட்டோமா, ஒரு புக்கை முடிச்சிட்டோமா, ஒரு ஜாலி. அது அவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய ஒரு விஷயமா படிப்பது அப்படிங்கிறது? ஏன் வந்து அதை வந்து நம்ம என்ஜாய் பண்ணி அதை வந்து விரும்பி ஏன் நம்ம நிறைய நேரங்களில் படிக்கிறது இல்லை? புகுத்தப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில எவல்யூஷன்ல ஒவ்வொரு ஸ்டேஜஸ்லையும் கற்றுக்கொண்டே வருகிறோம். அப்படி கற்றுக்கிட்டே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் வந்து எப்பொழுது இந்த ப்ரோக்ராமுடைய சக்ஸஸ் எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த ஹாலை விட்டு நீங்கள் வெளியில் போகும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோல் இருக்கணும், இருக்க வேண்டும். இதுக்கப்புறம் நீங்கள் காலேஜ் போயிட்டீங்க, டீச்சர் வந்து நீங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க ஸ்கூலில். நீங்கள் ஏதாவது படிக்கலைன்னா உங்களுக்கு டெஸ்ட் வைப்பாங்க. டெஸ்ட் வச்சு திரும்ப வந்து இதை சரி வந்து எனக்கு அது சுவாரஸ்யமாச்சு அப்படின்னா, படிப்பதை நான் என்றைக்கு புரிந்து கொண்டு உள்வாங்குகிறேனோ அன்றைக்கு வந்து எனக்கு வந்து படிக்கிறது வந்து சுவாரஸ்யமாக வந்து யார் வந்து பலசாலி அப்படின்னா வந்து அந்த காலகட்டம் தான் முடிஞ்சிருச்சு. இப்பொழுது யார் பலசாலி அப்படின்னா மென்டலி யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ யாராவது வந்து உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஓகே நீ என்னடா பெரிய ஆளா அப்படின்னு கேட்குறான்னு வச்சுக்கோங்க. தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் என் மைண்டுக்குள்ளே ஏறணும். தேவையில்லாத விஷயத்தை போட்டு என் மைண்டுக்குள்ளே எதுக்கு நான் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கணும்? மனதால் சிந்திக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் என்னால் சாதித்து காட்ட முடியும். ஸோ மனதளவில் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இப்போ இவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க கலெக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு, இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எனக்கு
இனிய பாராட்டு வருகிறோம். தயக்கங்களை உடைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் பாராட்டு காத்திருக்கிறது என்பது.